இந்த காட்சி கல்நெஞ்சக்காரர்களையும் கரைய வைக்கக்கூடும். ஒட்டிப்போன வயிற்றுக்கு ஒரு வாய் சோறு கிடைக்க பாலஸ்தீன குழந்தைகள் உணவுக்கு கையேந்தும் பரிதாப காட்சி இது. காசாவில் ஒவ்வொரு நாளும் இதே நிலைதான். இரண்டு மாதங்களாக ஒரு மூட்டை அரிசி கூட காசாவுக்குள் நுழையவில்லை. மருத்துவ உபகரணங்கள், எரிவாயு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களும் நிறுத்தப்பட்டுவிட்டன. கடந்த மார்ச் மாதம் மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் நிறுத்தியதிலிருந்து காசாவில் அத்தியாவசிய பொருட்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுகிறது. பல நெருக்கடிகளையும் சமாளித்து கான் யூனிஸில் உள்ள இந்த தொண்டு நிறுவனம் தினந்தோறும் மக்களுக்கு சுடச்சுட உணவு விநியோகிக்கிறது. ஆனால் இது எவ்வளவு நாட்கள் நீடிக்கும் என்பது தெரியவில்லை.
عملنا مهدد بالإيقاف
எங்கள் வேலை இன்னும் சில நாட்களில் முடிவுக்கு வந்துவிடும். ஏனென்றால் பொருட்கள் எதுவும் கிடைப்பதில்லை அல்லது விலை மிகவும் அதிகமாக உள்ளது. அப்படியென்றால் இதை இன்னும் ஒரு வாரத்தில் நிறுத்திக் கொள்வதை தவிர வேறு வழியே இல்லை.
خلال أسبوع أقصى حد.
காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு தினசரி ஒருவேளை உணவு கிடைப்பதே பெரும் போராட்டமாக உள்ளதாக அங்குள்ள உதவி அமைப்புகள் கூறுகின்றன. அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாட்டால் இனி ஒருவேளை உணவுக்கான உத்தரவாதமும் இல்லாமல் போகும் என ஐநா எச்சரிக்கிறது.
Despite extremely low supplies, some hundred eighty community kitchens in Gaza continue to operate every day.
மிக குறைந்த உணவுப் பொருட்களே இருந்தாலும் காசாவில் சுமார் நூற்றி எண்பது சமுதாய உணவுக் கூடங்கள் அன்றாடம் செயல்படுகின்றன. இருந்தாலும் உணவுப் பொருட்கள் தீர்ந்து வருவதால் இதில் பெரும்பாலானவை விரைவில் மூடப்பட இருக்கின்றன.
However, many of these kitchens are at imminent risk of closing uh, due to uh, the shutting down.
கோதுமை உதவியுடன் இயங்கிக் கொண்டிருக்கும் குறிப்பிட்ட சில சமுதாய உணவுக்கூடங்களில் நுசரைத் அகதிகள் முகாமில் செயல்படும் இந்த உணவுக்கூடமும் ஒன்று. இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்காக தன்னார்வலர்கள் ரொட்டி சுட்டு வழங்குகின்றனர். ஒரு சிறிய ரொட்டி துண்டை வாங்குவதற்கென்றே பல கிலோமீட்டர் தொலைவிலிருந்தும் மக்கள் இங்கு வந்து செல்கின்றனர். இங்கும் உணவுப் பொருட்களின் கையிருப்பு குறைந்து கொண்டே செல்கிறது.
شعبنا
எல்லைகள் மூடப்பட்டு விட்டதால் எரிவாயு இல்லை, மாவு இல்லை, விறகுகளும் தீர்ந்து வருகின்றன. சில நேரம் நாங்கள் அட்டைகளை தான் பயன்படுத்துகிறோம்.
كرتون.
போர் நிறுத்தத்திற்கான சாத்தியம் கண்ணுக்கெட்டிய தொலைவில் இல்லை என்பதால் காசாவில் தற்போது நிலவி வரும் உணவு பஞ்சம் இன்னும் பல நாட்களுக்கு நீடிக்கலாம் என அங்குள்ள உதவி அமைப்புகளும் கவலை தெரிவிக்கின்றன.